வணக்கம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு update பார்க்க போகிறோம். என்ன அப்டேட்னா, கொஞ்ச நாளாக YT ஸ்டுடியோவில் வாட்ச் ஹவர்ஸு, வியூஸு, ஏர்னிங் பேஜில் எதுவுமே காமிக்கலன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அப்டேட் நெட்வொர்க் இஷ்யூஸாக இருக்கும். ஸோ மற்றபடி வேறு ஒன்றும் இருக்காது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம், உங்களுடைய வீடியோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ், வியூஸ் கிடைக்கும். சரிங்களா? இப்போ இன்னைக்கு ஒரு update வந்திருக்கு. என்னன்னா, இன்னைக்கு தான் லான்ச் ஆயிருக்கு. இதை பற்றி நிறைய பேர் போட்டுட்டாங்க. ஸோ இருந்தாலுமே இன்னைக்கு லான்ச் ஆனதுனால நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணும்போது, ஸோ இது பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் ஆனவங்களுக்கு, மானிட்டைசேஷன் ஆகாதவங்களுக்கும் ஒரு update இருக்குது, கேட்டுட்டு போங்க. ஸோ மானிட்டைசேஷன் ஆனவங்க வீடியோ அப்லோட் பண்ணும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆட் சூட்டபிலிட்டின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல செக்கிங் வந்து நிறைய நேரம் எடுக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடியே ஒரு update வந்தது, ஆட் ஸ்லாட்ஸ்ன்னு சொல்லிட்டு ரிவ்யூவில் இருக்கு. அது மே மாதம் தான் வரப்போகுது. ஸோ ஆட் ஸ்லாட்ஸ் அந்த அப்டேட்க்கும் இந்த அப்டேட்க்கும் சம்பந்தம் இருக்கு. ஏன்னா ஆட் ஸ்லாட்ஸ்னா ஆடெல்லாம் ரிவ்யூ பண்ணுவாங்க நிறைய நேரம். இந்த சேனலுக்கு இது கொடுக்கலாமா கொடுக்க வேண்டாமான்னு ரிவ்யூ பண்ணுவாங்க. ஸோ அதனால நம்மளுடைய வீடியோவுக்கு நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்மளுடைய வீடியோவுக்கு எந்த மாதிரி ஆட்ஸ் எல்லாம் கொடுக்கலாம், இந்த வீடியோ மக்கள் பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இது டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் நான் சொல்றது, யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஆவரேஜ் வியூ டூரேஷன், நெக்ஸ்ட் உங்களுடைய ஆடியன்ஸ் என்கேஜ்மெண்ட், இதெல்லாம் பொறுத்தே உங்களுக்கு விளம்பரங்கள் வரும். ஏன்னா உங்களுடைய சேனல்ல நிறைய நேரம் பார்த்தா தான் நிறைய விளம்பரங்கள் கொடுப்பாங்க. ஸோ டக்கு டக்குன்னு சேனலுக்குள்ள வந்து வந்து போயிட்டா நமக்கு கொடுக்குற விளம்பரங்களும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ கண்டிப்பாக அதுக்காக இந்த சேனல்ல போடுற வீடியோ நல்ல விஷயங்கள் இருக்கா, மக்கள் பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்ஸை நிறைய கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஃபர்ஸ்ட் நாள் வீடியோ எல்லாருக்கும் எடுத்துட்டு போயிட்டு காமிக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சமயத்தில் யாரெல்லாம் நல்லா டக்கு டக்குன்னு பார்க்குறாங்களோ ஒன் டே கூட எடுத்துக்கும். சரிங்களா? ஸோ நல்லா இருந்தால் நிறைய ஆட்ஸ் வரும். ஸோ கண்டிப்பாக இதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்ல, செக்கிங் தான் நடந்துட்டுருக்கு. ஸோ இது ஒரு அவேர்னஸ் வீடியோக்காக தான் போடுறேன். கண்டிப்பாக ஆடை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நிறைய ஆட்ஸ் கொடுப்பாங்க. அது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணும்போது அப்படியே நெட் இல்லாமல் அப்படியே சுற்றிட்டே நின்னா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. அதே வீடியோவை நீங்கள் திரும்பவும் அப்படியே அப்லோட் பண்ணுங்க, திரும்பவும் அப்லோட் ஆகிடும். ஸோ அந்த ஆடோடைய update பார்த்தீங்கன்னா இதுதான். ஏன்னா இது வந்து இங்கிலீஷில் இருக்கு, இங்கே பாருங்க தமிழில் இருக்கு. ஸோ இது நல்ல update தான். ஏன்னா யூடியூப் சைடு எழுதி கொடுத்தாலும் நன்மையாக தான் கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த update பார்த்தீங்கன்னா பணம் அதிகமாக்குறது அப்படின்னு தான் போட்டிருக்கு. சரிங்களா? நீங்களே இங்கிலீஷில் இருக்குது, தமிழ்லேயே இருக்குது, படிச்சு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த update நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வியூஸ் போகலையா, காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மக்களுக்கு யாருன்னே தெரியல. இதுதான், நீங்கள் எத்தனை சேனலில் எப்படி டிப்ஸ் போய் தேடினாலும் சரி, நீங்கள் மக்களுக்கு யார், உங்களுடைய அடையாளத்தை மக்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். அப்படி நீங்கள் கொடுக்காத வரைக்கும் உங்களுக்கு வியூஸ் போகாது. ஸோ கண்டிப்பாக இதுக்கெல்லாம் நீங்கள் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். யூடியூப் செட்டிங் நீங்கள் கரெக்டாக ஆன் பண்ணணும். இதெல்லாம் ஆன் பண்ணாதான் கரெக்டான ஆடியன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கும். ஸோ புதுசாக யாராவது யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணால் என்னுடைய ஃபஸ்ட்டு 4 வீடியோவை பாருங்கள். நெக்ஸ்ட்டு நிறைய பேருக்கு ரீசன்ட் டேஸில் மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகுது. இது ஏன் நான் அடிக்கடிக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து திரும்ப திரும்ப ரீயூஸ்டு பற்றி கேட்குறீங்க. அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். என்னுடைய பிளேலிஸ்ட் நீங்கள் மானிட்டைசேஷன் பாலிசி ரூல் நீங்கள் எங்கே வேணால் எந்த சேனலில் வேணால் போய் தேடி பாருங்கள். செக்ஷன் செக்ஷனாக உங்களுக்கு புரிகிற மாதிரி கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஸோ நம்ம சேனலில் உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக செக்ஷன் செக்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கண்டிப்பாக இந்த அப்டேட்டை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆக நேரமானாலும் சரி, செக்கிங் ப்ராசஸ் நேரமானாலும் சரி, கண்டிப்பாக 24 ஹவர்ஸ் வெயிட் பண்ணணும். ஏன்னா நியூ அப்டேட் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய பிளேலிஸ்ட் வந்து யூடியூப்பில் என்ன வீடியோ போடணும், என்ன வீடியோ போடக்கூடாது, கண்டிப்பாக நீங்கள் அதை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.